வணக்கம். வணக்கம். Rameshkannan in samoogaparvai YouTube channel மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இப்போது இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்தில் வந்து திமுக ஒரு துரிதமான நடவடிக்கை எடுத்து அந்த குற்றவாளியை உடனடியாக கைது செய்து, போலீஸ் பாணியில் சொல்லணும்னு சொன்னால் அவர் வந்து புத்தூர் கட்டு போட்டு காலகையெல்லாம் உடைச்சி உட்கார வச்சதும் இல்லாமல் துரிதமாக உடனே நடவடிக்கை எடுத்து, ஏன்னா அது அண்ணா யூனிவர்சிட்டி என்பது கவர்னருடைய கண்ட்ரோலில் வரக்கூடியது. ஒரு காலேஜாக இருக்கட்டும், ஒரு கல்லூரி வளாகமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அவங்க கூப்பிடாம போலீஸ் உள்ளே போக முடியாது. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அப்போது அந்த பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது அந்த கல்லூரி வளாகம் தான். அப்படி இருக்கும்போது இது அரசாங்கத்தை சேர்ந்த அண்ணா யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லும்போது கவர்னர் கண்ட்ரோலில் வந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராலாம் எதுவுமே வேலை செய்யலை அப்படின்னு சொல்கிறது ஒரு பெரிய குற்றச்சாட்டு. இருந்தாலும் அந்த பக்கமாக வேறு ஒரு சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளை வச்சு குற்றவாளியை உடனடியாக கண்டுபிடிச்சி அன்றைக்கி ஆக்சுவலி வந்து அன்றைக்கே அந்த ஞானசேகரன் அப்படின்ற அந்த நபரை வந்து என்கவுண்டர் பண்ணி முடிச்சிடலான்றது தான் சிஎம்முடைய எண்ணம். அதுக்கு தடையாக இருந்தது யார் என்ன என்பது தான் அதிமுகவில் கேட்குறாங்க, யார் அந்த சாரு அப்படின்னு சொல்லி. அதில் பெரிய சர்ச்சை யாராக இருக்கும் அது இதுன்னு போயிட்டுருக்கு. ஆனால் அந்த பெண்ணுக்கு நடந்த அநீதிக்கு நியாயம் கிடைச்சாச்சு. சரி, இதை வந்து இது திமுகவுடைய பயமா இல்லை வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு ஆட்சியை கலைச்சிடுவாங்க அப்படின்றதுக்காக ரொம்ப மெ மிகைப்படுத்தப்பட்டு சட்டமன்றத்தில் வந்து பெண்கள் பாதுகாப்புக்கு சட்டம் ஒரு அதாவது பெண்களுடைய பாதுகாப்புக்கு சட்டங்கள் உறுதி செய்ய வேண்டும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதே நேரத்தில் ஆண்களை பெற்றவர்களும் நிம்மதியாக இருக்கணும். ஆண் குழந்தைகள் பெற்றவர்கள் வந்து அவங்கெல்லாம் வந்து வயிற்றுல வாயில தண்ணி இல்லாமல் ஐயோன்னு பயந்துன்னு இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையும் இருக்கக்கூடாதுல்ல. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா பெண்கள் எல்லாம் வந்து அடுப்படியை விட்டு வெளியே வரவில்லை, அவர்கள் வந்து வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாங்க. அப்படிலாம் இருந்த காலம்லாம் மாறி இன்னைக்கு எல்லா துறையும் எல்லா துறையிலும் இங்கே ஐம்பது ஆண்கள் இருந்தால் அங்கே ஒரு முப்பது பெண்கள் இருப்பாங்க, ஐம்பது பெண்கள் இருப்பாங்க. கலைஞரே வந்து ஃபிஃப்டிக்கு ஐம்பது பர்சன்ட் முப்பத்தி மூணு சதவிகிதம் இடஒதுக்கீடு நிறைவேறாத கட்டத்தில் கூட டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் முத முதல்ல ஐம்பது பர்சன்ட் உள்ளாட்சி தேர்தலில் இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. அப்போ அங்கேயும் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் பெண்கள் இருப்பாங்க, ஃபிஃப்டி பர்சன்ட் ஆண்கள் இருப்பாங்க. இந்த இடத்துல வந்து வாக்குவாதங்கள், அவங்களுக்குள்ள பழக்க வழக்கங்கள் எது எதுவும் நடக்கும், சரிங்களா? இப்போது அதாவது ஒரு பெண் தன்னை காதலிக்கலை என்பதற்காக அவங்க மூஞ்சில ஆசிட் வீசினாலோ, இல்லை வந்து அவங்க ஒரு கணவன் மனைவியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது அவங்க தகாத உறவு வைத்து கொண்டான் என்பதற்காக அவங்க அவங்கள கொலை செய்தாலோ, இல்லை அதை அப்புறம் வந்து என்ன சொல்லலாம், இந்த ஆணவ கொலைகள், ஜாதி விட்டு ஜாதி காதலிச்சு அந்த பெண் வந்து அப்பா அம்மா பேச்சை கேட்காம ஒருத்தன் பின்னால் போயிட்டான்றதுக்காக அந்த பெண்ணையும் பெற்றவங்களே ஆள் வச்சு கொல்றாங்களே, ஆணவ கொலை. இதற்கெல்லாம் சட்டம் ஏற்றி இயற்றி அவர்கள் அந்த பெண்களுக்கு பாதுகாப்பு. இப்போ அஞ்சு பேர் நாலு பேர் சேர்ந்து ஒரு பெண்ணை வந்து கேங் ரேப் பண்ணி கொல்றாங்க, சாவடிக்கிறாங்க. அதுக்கெல்லாம் வந்து ஆல்ரெடி கடுமையான சட்டங்கள் அம்பேத்கருடைய அந்த சட்டங்களிலே எல்லாமே இருக்குது. அதை கரெக்டாக நிறைவேற்றினாலே போதும். புதுசாக நீங்களாம் சட்டம் போடுறதுக்கு வந்து எல்லாம் வந்து எல்லாரும் அம்பேத்கர்லாம் கிடையாது. ஒரு பக்காவாக எல்லாமே பண்ணி வச்சு நீங்கள் அப்போவே டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் என்ன சொல்கிறாரு, நான் வந்து நல்ல சட்டங்களை தான் சிறந்த விஷயங்களை எழுதியிருக்கேன். ஆனால் இருந்தாலும் அது வரக்கூடிய ஆட்சியாளர்கள் கையில் தான் இருக்குது. அவங்க அதை எப்படி பயன்படுத்துகிறாங்கன்றதை பொறுத்து அது நல்ல சட்டமா கெட்ட சட்டமான்றதெல்லாம் தெரியும் அம்பேத்கரே சொல்லியிருக்காரு. அப்போது நீங்கள் இருக்கின்ற அந்த சட்டங்களை முறையே கடைபிடித்தாலே இது போன்ற குற்றங்கள் எல்லாம் களைந்து விடலாம். ஆனால் அதை விட்டு புதுசாக சட்டம் இயற்றேன்னு சொல்லி இப்போ ஆசிட் அடித்தா அவங்களுக்கு வந்து நீங்கள் தூக்கு தண்டனை கூட கொடுங்க, ஆயுள் தண்டனை கொடுங்க, மாற்று கருத்து கிடையாது. ரேப் பண்ணால் அவங்க டிஎன்ஏ டெஸ்ட்லாம் வச்சு யாருன்னு உண்மையான குற்றவாளி, ஏன்னா ஆயிரம் குற்றவாளி தப்பிச்சு போனாலும் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது என்பதுதான் அம்பேத்கருடைய சட்டத்தினுடைய ஒரு முக்கியமான கோட்பாடு. அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் வந்து டிஎன்ஏ டெஸ்ட்டு அது இதெல்லாம் எடுத்து இவன் அந்த குற்றத்தை உறுதி செய்த பிறகு தூக்கில் போடுங்க, சுடுங்க, எதனா பண்ணுங்க. இதை பற்றி யாருக்கும் வந்து கேள்வியே கிடையாது. சரிங்களா? ஆனால் இப்போ வந்து ஆந்திராவில் நடந்தது, பசங்களை வந்து பெண்ணை ரேப் பண்ணி எரிச்சு கொன்னுட்டாங்க சின்ன சின்ன அந்த பசங்க. மறுநாளே ஷூட் பண்ணிட்டாங்க, என்கவுண்டர் பண்ணிட்டாங்க. எல்லாம் அப்படியே அந்த பாலத்தின் மீதெல்லாம் மக்கள் வந்து அந்த காவலர்கள் மீது பூ தூவுகின்ற அந்த காட்சியெல்லாம் கூட பார்த்தோம். சரி, அவங்க தான் பண்ணாங்களா, இல்லை வேறு ஏதாவது நடந்திருக்குதா, என்ன ஏது எதுவுமே தெரியாமல் தண்டனை கொடுக்கறதுக்கு போலீஸ்க்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? ஒரு குற்றம் குற்றம் நடப்பது இன்னைக்கு நேற்று கிடையாது. இந்த உலகம் ஆதாம் ஏவாள் காவ காலத்தில் இருந்தே காயின் ஆபேலு முதல் கொலையே வந்து காயின் வந்து ஆபேலை கொன்றது தான். இந்த மாதிரி சொல்லலாம். காயினா ஆபேலு அவங்க ரெண்டு ஆதாம் ஏவாளுக்கு ரெண்டு ஆண் பிள்ளைகள். அந்த ரெண்டு ஆண் பிள்ளைகளை முதல் கொலை ஒருத்தன் ஒருத்தன் கொன்னுடுவான். அப்போத்துல இருந்து குற்றங்கள் நடைபெற்று கொண்டு தான் இருக்கிறது. அதற்கான தண்டனைகள் தான் காலகாலத்துக்கும் மாறிக்கொண்டே வருகிறது. அப்புறம் ஹியூமன் ரைட்ஸ், ஜனநாயகம், இதெல்லாம் வந்து எல்லாத்தையும் சரி பார்த்து சரியான நீதி, சரியான தண்டனை, குற்றவாளிக்கு தண்டனை கிடைப்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்பாவி ஒருவன் தண்டிக்கப்பட்டு விடக்கூடாது. சரிங்களா? அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஒரு பெண் பிள்ளையை பின்தொடர்ந்தாலே ஐந்தாண்டு சிறை. அப்போது ஆண் பிள்ளைகளை பெற்றோர்கள்லாம் வயிற்றுல வாயில தண்ணி இல்லாமல் அவங்க வந்து ஒரு ஏன்டா ஆண் ஆண் இனமே அழிஞ்சிரும் போல இருக்குது நீங்கள் சொல்கிறத பார்த்தா. ஒரு பெண் ஒரு அதாவது ஆண் பெண்ன்றது ஒரு ஈர்ப்பு தன்மையுடைய ஒரு விஷயம். அவங்களுக்குள்ள அந்த செக்ஷுவாலஜி படித்தவங்களுக்கு தெரியும்.
எல்லாம் வந்து இப்போ இந்த சட்டத்தை இயற்றின எம்எல்ஏக்கு எம்பிங்கெல்லாம் சட்டசபையில் உட்காந்தாங்க. எல்லாரும் வந்து பெரிய ஞானியெல்லாம் கிடையாது இல்லை. அப்படி பார்த்தா ஜெயக்குமாரை நீங்கள் தூக்கில் போட்டுருவீங்களா? பாலத்துக்கு வாமா வேலை கேட்டு வந்த ஜெய பெண்ணை வந்து பொண்ணு அந்த அந்த பெண்மை பேர் ஜூலியன்னு பேர், அந்த பெண்ணை வந்து பாலத்து பக்கமாக வாமா அப்படின்னு சொன்னார்ல, அந்த ஆடியோலாம் நம்ம கேட்டோம்ல, தூக்கில் போட்டுருவீங்களா? அப்புறம் திமுகவில் கொடுத்தா ஒரு வீடியோ வந்து ஐ பெரியசாமி ஒரு பெண்ணை வந்து ஏதோ ஒன்று பண்ணிக்கின மாதிரி அந்த மாதிரி வீடியோலாம் வந்து நம்ம எலெக்ஷன் டைமில் பார்த்தோம். அதுக்கப்புறமா அவர் ஜெயிச்சார். இப்போ அவங்களெல்லாம் என்ன பண்ணுவீங்க? மீ டூன்னு ஒன்று வந்தது. எல்லா நடிகைகளும் எல்லாம் நாங்கள் இப்படி தான் சான்ஸ் வாங்கினோம், அவனை போய் சரி கட்டி தான் வாங்கணும். ஏன் நம்ம தமிழின மேதை வைரமுத்து மேலே கொடுத்தா சொல்லிச்சு ஒரு பாடகி சின்மயின்னு சொல்லி, இவங்க மேலாம் நடவடிக்கை எடுத்துவீங்களா? நீங்கள் போடக்கூடிய எல்லா சட்டமும் எங்கே நீங்கள் அதை வந்து நடைபெற நடைபடுத்துவீங்கன்னா, வாய் இல்லாதவங்க, கேள்வி கேட்க முடியாதவங்க, குரல் இல்லாதவங்க, இவங்க மேலே தான் இந்த சட்டங்கள்லாம் பாயும். அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு மனுஷன், ஒரு பையன், அவன் வந்து வே எந்த ஜாதி எல்லாம் தேவையில்லை, ஒரு வறுமையில் இருக்கக்கூடிய ஒரு பையன் வந்து ஒரு கோடீஸ்வரன் வீட்டு மகளிடம் ஈர்ப்பு வந்து பின்னாலேயே சென்று காதலிச்சிட்டான், லவ் பண்ணிட்டான். ரெண்டு பேருக்கும் காதல் உண்டாயிடுச்சு. அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சு அதுக்கும் பிரெயின் வாஷ் பண்ணி ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்து பணத்தை செலவு பண்ணாங்களா, அந்த பின்னால் போன பையன் மேலே அஞ்சு வருஷம் நீங்கள் தூக்கி உள்ளே போட்டுருவீங்களா? இது என்ன இது? கம்யூனிஸ்ட்லேருந்து விடுதலை சிறுத்தைகள்லேருந்து காங்கிரஸ்லேருந்து எல்லாருமே வந்து அமைதி காத்திருக்கிறீங்க. இது மாதிரி சட்டம்லாம் எப்படி இப்போ ஆண்களுக்கு பாதுகாப்பு தேவையில்லையா? பெண்களுக்கு பாதுகாப்பு எந்த அளவுக்கு தேவையோ அதே மாதிரி தான் ஆண்மகன் பெற்றவர்களுக்கும் அந்த ஒரு நிம்மதி வேண்டும். ஆண்களுக்கும் அந்த பாதுகாப்பு வேணும்ல. உங்களுக்கு கொடியேற்றுறது, உங்களுக்கு வந்து கம்பம் ஏறி கொடி கம்பம் நட்டு நடுறது, கட்டுறது, அதில் பிரச்சனை வந்தால் சண்டை போடுறது, வால் ரைட்டிங் எழுதுறது, கொடி பிடிச்சின்னு டாக்டர் கலைஞர் வாழ்க, மு க ஸ்டாலின் சிஎம் வாழ்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு ஆண்கள்னா, அந்த ஆண்களை வந்து நாங்கள் இனிமேல் பெற்றுக்கவே பயப்படணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சட்டமாக தானே இருக்குது. இதை எப்படி நீங்கள் வந்து சட்டமாக ஆக்குவீங்க? பெண்கள் வந்து இன்றைக்கி பெண்களால் ஆண்கள் பாதிக்கப்படலையா? அப்போது சிகப்பு ரோஜாக்கள்னு ஒரு படம் பார்த்தோம்ல, அதில் கமலை வந்து கமலுடைய சிறுவயது கதையெல்லாம் காட்டுவாங்கல்ல. ஒரு பெண் வந்து அவ காம இச்சையில் வந்து கட்டி பிடிப்பா, அவங்க அப்பா அம்மா வந்துட்டோன்னே உடனே சீ தள்ளின்னு தள்ளி விட்டுட்டு மொத்த பழியும் அவன் மேலே போட்டுருவான். கடைசியில் வந்து குத்துங்க எஜமா குத்துங்கோ அப்படின்னு சொல்லி மாறுவான்ல. அப்போ அவன் குற்றவாளியா? அவனை தூக்கி அஞ்சு வருஷம் நீங்கள் சிறையில் போட்டுருவீங்களா? பெண்களால் ஆண்கள் பாதிக்கப்படுறதே கிடையாதா? இந்த மாதிரியெல்லாம் கண்மூடித்தனமாலாம் சட்டங்கள் இயற்றக்கூடாது. நீங்கள் சட்டங்கள் இயற்றணும்னு சொன்னால் செக்ஷுவாலஜி படித்த, செக்ஷுவாலஜியில் வந்து பிஹெச்டி பண்ணவங்களெல்லாம் உடன் வைத்துக்கொண்டு, ஹியூமன் ரைட்ஸ் சேர்ந்த ஆட்களை வைத்துக்கொண்டு, இந்த மாதிரியான இஷ்யூக்களுக்கெல்லாம் எப்படி நம்ம சட்டங்கள் இயற்றலாம்னு சொல்லி கலந்து ஆலோசனை பண்ணி இரண்டு பாலினமும் பாதிக்கப்படாதபடிக்கு நீங்கள் சட்டங்களை இயற்றணும். நிர்பயா வந்து பாதிக்கப்பட்டது நான் இரவு பன்னெண்டு மணி காதலனுடன் வந்து டெல்லியில் வெயிட் பண்ணியிருந்து பஸ்ஸில் ஏறி போகும்போது அது உள்ளே இருந்த நாதாரி பிள்ளைகள், நாய்கள், இந்த நாய்கள் இச்சைகளுக்கு இடமாயி அந்த பெண்ணை வந்து அவங்கள தூக்கில் போடுங்க. பா அது கன்ஃபார்ம் பண்ணுங்க முதல்ல. டிஎன்ஏ டெஸ்ட்டு அது எல்லாம் நிறைய இருக்குது. இவன் தான் பண்ணான், இவன் ரேப் பண்ணியிருக்கிறான், அது ஒரு ஒரு வந்து மைனர் பையன், அவன் தான் கொடூரமாக பண்ணியிருக்கிறான்.
அவனெல்லாம் ஷூட் பண்ணுங்க. இதே மாதிரி வேலூரில் சின்ன பொண்ணுங்களை வந்து சின்ன பொண்ணை பாலியல் பண்ணி அது ஒரு விஷயமாவே வெளியே வரல. ஆனால் டெல்லியில் நடந்த விஷயம் மட்டும் இந்தியா ஃபுல்லாக பெரிய மாற்றம் வந்து ஒரு ஆட்சி மாற்றமே வந்து ஷீலா தீட்சித் ஆறு ஏழு வருடம் ஆறு ஏழு முறை சிஎம்மாக இருந்தவங்க அங்கே ஆட்சி கவிழ்க்கப்பட்டு புதுசாக வந்து தொடர்புகட்டை வந்து ஆம் ஆத்மி சொல்லி ஒருத்தர் வந்துட்டார். அது வேலூரில், சேலத்தில் இந்த மாதிரிலாம் நடக்கிற விஷயங்கள்லாம் ஒன்றுமே இல்லாமல் மறைக்கப்படுகிறது. அந்த மாதிரியும் இருக்கக்கூடாது. பெண்ணா பெண் எல்லாருமே பெண்ணு தான். இப்போ ஒரு விலை மாதுக்கிட்ட போகிறான், விருப்பப்பட்டு போகிறான், கூப்பிட்றாங்க போகிறான்னு வச்சு அங்கே ஏதோ ஒரு அவளுக்கு ஒரு ஏமாற்றம் கிடைக்குது, கேட்ட காசு கொடுக்கல. அப்படி இருக்கும்போது வெளியே வந்து ஒரு புகார் கொடுத்தாங்க, ரேப் பண்ணிட்டான்னு சொன்னால் நீங்கள் உடனே அஞ்சு வருஷம் ஏழு வருஷம் தான் ஆண் மகனை தூக்கி வெளியே உள்ளே வச்சுருவீங்களா? தவறு. ஒரு சட்டம், அதாவது நபிகள் நாயகம் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், ஒரு கண் குத்தப்பட்டு உங்களிடம் நியாயம் கேட்டு வருவான், அப்போ கூட உங்களுக்கான அவனுக்கான நியாயத்தை நீங்கள் சொல்லிடாதீங்க. ஏன்னு சொன்னால் இவனால் யார் மேலே இவன் குற்றம் சொல்கிறான்ல, அவன் ஒரு வேளை ரெண்டு கண்ணும் குத்தப்பட்டு இருக்கலாம், தீர விசாரிக்காமல் நீதி வழங்கிடாதீங்க அப்படின்ட்டு நபிகள் சொல்கிறார். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஆண்கள்னாலே கெட்டவங்க, ஆம்பளை பசங்க பெற்றவங்கெல்லாம் அப்படியே வந்து ஆம்பளை பிள்ளைகள் ஆண் பிள்ளைகள் எல்லாமே தவறு செய்கிறவங்க, பெண்களை வந்து பாதுகாக்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து கொடூரமான சட்டங்கள். இப்போ காழ்ப்புணர்ச்சி எவ்வளோ பேருக்கு இருக்குது. தான் மகளை வைத்து, மனைவியை வைத்து, அம்மாவை வச்சு கம்ப்ளைண்ட் கொடுக்குறவங்களாம் இருக்கிறாங்க. எங்கள் அம்மாவை இப்படி பண்ணிட்டான், பொண்டாட்டியை கையை பிடிச்சி இழுத்துட்டான், போலி புகார். என் பொண்ணை வந்து இப்படி பண்ணிட்டான், அப்படி பண்ணிட்டான், போலி புகார் கொடுக்குறது. எவ்வளோ போலி புகார்கள் வருது. அது மேலெல்லாம் நீங்கள் வந்து ஆக்ஷன் எடுத்து அந்த பசங்களுக்கு அஞ்சு வருஷம் நீங்கள் தண்டனை கொடுத்துட்டீங்கன்னா வாழ்க்கைக்கு யார் பதில் சொல்கிறது? ஒரு பெண் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு வழக்கு வந்துச்சுனாலே அவன் வாழ்க்கையே நாசமாக போயிடும். ஈவிடிசின்ற ஒரு விஷயத்துலேயே அவன் வாழ்க்கை நாசமாக போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள். அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி ஒரு கொடூரமான பின்தொடர்ந்தால் அஞ்சு வருஷம், ரெண்டாவதோட பின்தொடர்ந்தால் ஏழு வருஷம்னா என்ன அர்த்தம்? அஞ்சு இது இது மிக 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 கொடுமையான சட்டம். பெரியார் சொன்னது போல், நான் சொன்னது எதுவாக, நான் சொன்னதை விட நீ நம்பாத, உன்னுடைய அறிவை வைத்து உனக்கு அது சரின்னு பட்டால் மட்டும் செய்யின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி முதலமைச்சருக்கு நான் சொல்லக்கூடிய, முதலமைச்சர், துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் இனி வருங்காலத்தில் தமிழ்நாட்டை ஆளக்கூடியவர்கள். இன்னும் ஐம்பது ஆண்டுகளுக்கு அவரை நம்பி தான் தமிழ்நாடு இருக்குது. நான் வந்து ஒரு திராவிட, அதுலேயும் திமுக அனுதாபி, இதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா இன்றைக்கி திமுகன்ற ஒரு எஃகு கோட்டை இல்லைன்னு சொன்னால் ஆரியம் உள்ளே வந்து தாழ்த்தப்பட்ட மக்களையும் ஒடுக்கப்பட்ட மக்களையும் சிறுபான்மையின மக்களையும் எப்படி மணிப்பூரில் நாசம் பண்ணாங்களோ, யூபியில் நாசம் பண்ணின்னு இருக்கிறாங்களோ, அந்த மாதிரி தமிழ்நாட்டிலையும் செய்வார்கள். இவர்கள் உள்ளே வரக்கூடாதுன்னு சொன்னால் திமுக எஃகு கேடயமாக இருந்து மக்களை காப்பாற்ற வேண்டும் என்ற கொள்கை எண்ணம் உடையவன். திமுகவுடைய இந்த கோட்பாடில் உறுதியாக இருக்கக்கூடிய, திராவிட கொள்கையில் உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு ஆள். நான் ஒரு காங்கிரஸ் அனுதாபி, ராகுல் காந்தியுடைய ஃபாலோயர். இருந்தாலும் கூட்டணியிலே இருந்தாலும் சில விஷயங்களை எல்லாருமே வந்து சில விஷயம் தவறுனா தவறு தான் கேட்கணும். விசிகா திருமாவளவனும் கம்முன்னு இருக்கிறாரு, காங்கிரஸ் கம்முன்னு இருக்கிறாங்க, கம்யூனிஸ்ட் கம்முன்னு இருக்கிறாங்க. இந்த மாதிரி சட்டம் ஏற்றும் போது எதிர்கட்சி எடப்பாடியிலேருந்து எல்லாரும் கம்முன்னு இருக்கிறாங்க. இதில் இதில் வந்து நாளைக்கு சட்டமாகி இது வந்து ஒரு சீரியஸாக போச்சுன்னு சொன்னால் ஆண் இனமே அழிஞ்சிரும். ஆண் பிள்ளை பெற்றவங்கெல்லாம் வை அப்படியே ஐயோ இந்த பிள்ளையை எப்படி வளர்க்க போகிறோம், காலேஜுக்கு அனுப்புறதுக்கு பயப்படுவாங்க, ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு பயப்படுவாங்க. ஏன்னா இது ஆண் பெண் பாலினம் வந்து ஈர்ப்பு உடைய ஒரு விஷயம். ஒரு வாழ்க்கை தான் எல்லாருக்கும். அதில் வந்து இளமை பருவத்தில் அந்த ஒரு ஆண் பெண்ணோடு தான் சேருவான், பெண் ஆணோடு தான் சேரும். இது இயற்கை, மாற்ற முடியாது. ஆணும் பெண்ணும் சேர்ந்தால் பாதிப்பு பெண்ணுக்கு தான். கர்ப்பம் அடைகிற விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட பேர். இப்போ ஒரு விபச்சாரி, தமிழில் ஆண்கள் வந்து விபச்சாரன்ற வார்த்தை தமிழில் இல்லை. அதே மாதிரி இது ஆயிரம் தான் ஆண் ஆதிக்கமாக இருந்தாலும் இது போன்ற சட்டங்கள் எழுதும்போது ஒரு பெண்ணால் ஒரு ஆண் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதில் தெளிவாக இருக்க வேண்டும். சட்ட வல்லுநர்களை வைத்துக்கொண்டு, சைக்காட்ரிஸ்ட்டை வைத்துக்கொண்டு, செக்ஸாலஜிஸ்ட் இவங்களை வச்சுக்கொண்டு அப்புறம் இந்த மாதிரி ஒரு டிஸ்கஷன் பண்ணி குற்றங்களை தடுக்க வேண்டும். பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுக்க வேண்டும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த மாதிரி வந்து சட்டங்கள் போடுவது கண்மூடித்தனமான ஒரு விஷயம். இது வந்து எந்த வகையிலும் பலன் தராது. ஆண்களுக்கு எதிரான ஒரு விஷயமாக அமைந்துவிடும். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கும் வந்து நான் ஆம்பளை பசங்க இருக்கிறாங்க, நீங்கள் வந்து நம்ம பிள்ளைங்களை நம்ம காப்பாற்றிக்கலாம் அப்படின்னு மேல் மட்டத்தில் யாருக்குமே எந்த பிரச்சனையுமே வராது. இந்த மாதிரி விஷயங்களில் சொல்கிறேன், கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு கூட பயப்படுவாங்க. ஆனால் இதெல்லாம் எங்கே போய் எஃபெக்ட் ஆகும்? நீங்கள் எந்த ஒரு சட்டம் போட்டாலும் இது எங்கே போய் எஃபெக்ட் ஆகும்னு சொன்னீங்கன்னா, தலித் மக்களிடத்தில், தாழ்த்தப்பட்ட மக்களிடத்தில், பொருள் இல்லாத குரல் இல்லாத மக்கள் இருக்காங்கல்ல, கேட்கறதுக்கு நாதி இல்லை. இப்போ வந்து அப்பா பிள்ளை எடுத்துன்னு போயிட்டு திருநெல்வேலியில் இருக்கும்போது அடிச்சே கொன்னாங்கல்ல, அவங்கள அடித்து வந்த ரத்தத்தை துணியை துடைச்சி அவங்க மனைவி கிட்டே கூப்பிட்டு போய் வேறு துணியை எடுத்துன்னு சொல்லி அடிச்சு அன்றைக்கி காலையில் கொன்னாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி மக்கள், கேட்கறதுக்கு ஆள் இல்லாத மக்கள். பன்னெண்டு பேரை வந்து ஸ்டெர்லைட்டு போராட்டத்தில் பன்னெண்டு பேரை ஷூட் பண்ணி வாயிலே சுட்டாங்கல்ல, இறந்து போனாங்கல்ல. போராட்டம் அவ்வளோ நூறு நாள் போராட்டம் நடத்திட்டு குறி வச்சு குறி வச்சு சுட்டாங்கல்ல. அப்போ முதல்வரை கூட ஏன் இது மாதிரி நடந்துன்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொன்னார்? தாசில்தார் ஒரு வேளை உத்தரவிட்டிருப்பாரா எனக்கு தெரியாது அப்படின்னு நழுவினார்ல. இந்த மாதிரி கேட்பாரற்ற மக்களுக்கு தான் நீங்கள் எழுதுகிற எல்லா சட்டமும் கடைசியில் போய் அங்கே தான் பாதிப்புகளை உருவாக்கும். அப்போ ஆண் பிள்ளைகளை பெற்றுக்கொள்வதே பாவமா தவறா அப்படின்ற மாதிரி கால நாளை பின்ன போய் முடியும். ஆகவே இந்த சட்டத்தை உடனடியாக நீங்கள் ரத்து செஞ்சு, இதே வந்து எதிர்கட்சியினர் எல்லாருமே இதை ஒட்டுமொத்தமாக முதலமைச்சருடைய காதுக்கு கொண்டு போய் இவ்வளோ விஷயங்கள்லாம் இருக்குது, சரிங்களா, இவ்வளோ விஷயம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி அவருக்கு புரிய வச்சு இந்த மாதிரியான ஒரு சட்டங்களை எல்லாம் நிறைவேற்றாதபடிக்கு வேறு ஏதாவது யோசிங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு யோசிங்க. ஒன்றும் கிடையாது, சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்கள். மக்கள் நடமாட்டம் இருக்கிற இடத்துல போலீஸும் இருக்குது, கேமராவும் வச்சுருக்கிறீங்க, எல்லாம் பண்ணியிருக்கிறீங்க. அது மக்கள் நடமாட்டமே இல்லாத ஒரு ஒரு இன்ஸ்பெக்டரையும் கூப்பிடுங்க. உங்கள் ஏரியாவில் எங்கெல்லாம் பாதுகாப்பு இல்லாத ஒரு புதார் இருக்குது, எங்கெல்லாம் வந்து ஆள் நடமாட்டமே இல்லாத விஷயங்கள்லாம் இருக்குது, அங்கெல்லாம் கேமரா வைங்க, அங்கெல்லாம் ரெண்டு போலீஸை போடுங்க. மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கிறதுலாம் குற்றம் நடக்கும், அதை அடிச்சுக்குவாங்க, இது பண்ணுவாங்க, அதெல்லாம் வந்துடும். அவன் அடி பாதிக்கப்பட்டு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறான், அவன் போய் கேஸை போடலாம், எது வேணாலும் பண்ணலாம், சரிங்களா? அங்கே போய் நிற்கிறதுக்கு எல்லா போலீஸும் அங்கே தான் நிற்கிறீங்க. ஆனால் ஒரு ஒரு டிவிஷன்லேயும் ஆள் நடமாட்டம் இல்லாமல் எவ்வளோ புதார்கள் இருக்குது, எவ்வளோ வந்து வழி தடங்கள் இருக்குது, அங்கே எப்போ ஒரு பெண்ணை பாலியல் செய்யறதுக்கும் சரி, அங்கே சரக்கு அதாவது சாராயம் குடிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் வசதியான இடங்கள் நிறைய இருக்குது. அந்த மாதிரி இடங்களை கண்டுபிடிச்சி அங்கே கேமரா வைங்க, அங்கே போலீஸ் போடுங்க. ஜன நடமாட்டம் இருக்கிறதுல சும்மா கேமரா வச்சு ஒரு ஆள் ரெண்டு மூணு போலீஸ் இருந்தால் போதும், நடக்கிறத பார்த்து சாட்சி சொல்கிறதுக்கு இருந்தால் போதும். ஏன்னா பாதிக்கப்பட்டவங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுவாங்க, வெறும் அடிதடி தான் நடக்கும். இந்த மாதிரி இருட்டான இடங்கள், ஆள் நடமாட்டமே இல்லாத இடத்துல தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நடக்கும். அதெல்லாம் அங்கங்கே ஆள் போட்டாலே எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிவிடும். அதை விட்டுட்டு இந்த மாதிரியான நீங்கள் சட்டங்களை இயற்றினீங்கன்னா இது வந்து குரல் இல்லாத மனிதர்கள், சரிங்களா? பணம் படைத்தவர்களுக்கு சாதகமாக இருக்கும். அவங்க பெண்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக இந்த மாதிரி நீங்கள் வரை மறைமுகமாக வந்து ஜாதி விட்டு ஜாதி திருமணம் செய்பவர்களை மிரட்டுறீங்க இல்லை? அப்போ ஏழை பணக்காரனை கட்டிக்கூடாது, பணக்கார பெண்ணை ஏழை பார்க்கக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துக்கும் ஊக்கம் கொடுக்குற மாதிரியான சட்டமாக இது இருக்கும், சரிங்களா? முனுசாமி மகன், கந்தசாமி மகன், நாக்கன், மூக்கன், இந்த மாதிரியான மகன்கள் தான் பாதிக்கப்படுவார்கள் என்று கூறி தயவு செய்து இந்த மாதிரியான சட்டத்தை உடனடியாக நிறுத்தி வைக்குமாறு, வேண்டாம், இது போன்ற சட்டம் போடாதீங்க. இதை விட பெட்டராக நீங்கள் வந்து வல்லுநர்களாக வச்சு பெண்களுக்கு எப்படி வேறு மாதிரியான பாதுகாப்புலாம் எப்படி கொடுக்கலாம், இந்த மாதிரி குற்றங்களில் ஈடுபடுறவங்களை எப்படி தண்டிக்கலாம், இதெல்லாம் யோசிங்க. யோசித்து ஒரிஜினலாக குற்றவாளிகளை எப்படி கண்டுபிடிச்சி ஒரு அப்பாவி பாதிக்கப்படக்கூடாது என்பதில் மைண்டில் வச்சு மனித உரிமை ஆர்வல ஆர்வலர்கள், செக்ஸாலஜிஸ்ட்டு, சரிங்களா, இந்த ப்ரொஃபஸருங்க, இவங்களை எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு தீர்வு காணுங்க. அதெல்லாம் வரவேற்கும். இந்த மாதிரி கொடூரமான செயல் செய்கிறவங்க எப்படி வேணாலும் தண்டிங்க, யாரும் கேட்க மாட்டாங்க. அது ஒரு அப்பாவிகள் பாதிக்காதபடிக்கு சட்டங்களை இயற்றுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு உங்களை சந்திக்க வரை விடைபெறுகிறேன். உங்கள் புரசை Rameshkannan. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை வளர்த்து விடுங்க. நன்றி, வணக்கம்.